Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான ஹேர் டை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் வந்து முடி நல்லா கருமையாக இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. கேரளாவில் பார்த்தீங்கன்னா டாக்டர் ராஜேஷ் குமாருங்க அப்படிங்கிறவர் வந்து இந்த ஹேர் டை வந்து எல்லாத்துக்குமே சொல்லியிருக்காரு. நிறைய பேர் வந்து அங்கே வந்து போட்டு நல்ல ரிசல்ட் கிடச்சிச்சின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஹேர் டையை நானும் சரி செஞ்சு காமிக்கலான்னு நான் எடுத்து இந்த வீடியோவை வந்து உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேங்க. நிச்சயமாக வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு பேனாட்டம் எடுத்துக்கோங்க. அதாவது பிளாக்காக வர்ற மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அதில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் மட்டும் நான் காஃபி பவுடர் போட்டிருக்கேன். சாரி, டீ பவுடர் கிடையாது, காஃபி பவுடர் வந்து நான் சேர்த்துருக்கேன். உங்கள் முடி வந்து ஜாஸ்தி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து மெஷர்மெண்ட்டை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விளக்கெண்ணெயை வந்து இது நல்லா நனையிற அளவுக்கு ஊற்றணும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 2 ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் கேஸ்டர் ஆயில் வந்து கரெக்டாக இருக்கும். அதை நல்லாவே வந்து ஊற்றி கொஞ்சம் சொத சொத சொதன்னு வரணும். அந்த அளவுக்கு, அதாவது மூழ்கணும். அந்த காஃபி பவுட்ரு பார்த்திங்கன்னா நல்லா மூழ்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதில் வந்து அடுத்து நம்ம சேர்த்துட்ருக்க பொருள் பார்த்திங்கன்னா தயிர் எடுத்திருக்கோம். அதாவது வந்து இப்போ முதல் நாள் நீங்கள் பாலில் ஊற்றி வச்சு மறுநாள் இருக்கிற தயிர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு 5 ஸ்பூன் மட்டும் தயிர் நம்ம சேர்த்துருக்கோம். அதை வந்து நல்லா வந்து இப்போ வந்து மிக்ஸ் பண்ணும்போது ஒரு நல்ல கலர் கிடைக்கும் பாருங்கள். ஏன் அப்படின்னா இது வந்து நம்ம ஓவர் நைட்டு வச்சு எடுக்க போகிற ஒரு ஹேர் டை தான். ஆனால் உங்கள் முடிக்கு வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வரவே வராது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா இப்போ தயிர் வந்து நல்லா உங்களுடைய முடியை வந்து நல்லா டேண்ட்ரஃப் இல்லாமல் பார்த்துக்கும். உங்களுக்கு நல்லா ஹேரை க்ளீனாகவும் வச்சுக்கும். அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே வந்து நமக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்குற ஒரு ஹேர் டை தான். இந்த ஹேர் டை செய்ய உங்களுக்கு வந்து 2 மினிட்ஸ் இருந்துச்சுன்னாவே போதுங்க. சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நான் மூடி வச்சுட்டு மார்னிங் தான் எடுத்தேன். முதல் நாள் 7 மணிக்கு செஞ்சுட்டு மறுநாள் வந்து நான் வந்து ஒரு 6 மணிக்கு எடுத்து பார்க்கும்போது இந்த நம்ம தயிரெல்லாம் சேர்த்துமே அந்த கலர் பாருங்கள் அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சு. ஏன்னா இது வந்து ஒரு கேரளாவில் அந்த டாக்டர் சொன்ன ஒரு ஹேர் டை. அங்கே நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணிவிட்டு நல்ல ரிசல்ட் கிடச்சிச்சின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம அதனால தான் வந்து இந்த ஹேர் டை வந்து நான் செஞ்சு காமிச்சேன். நீங்கள் வந்து இதை வந்து நிச்சயமாக செஞ்சு பாருங்கள். இந்த ஹேர் டை வந்து உங்களுடைய தலையில் நல்லா அப்ளை பண்ண பின்னாடி இந்த இதாவது இந்த செம்பருத்தி இலை பார்த்தீங்கன்னா ஒரு 10 எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். இதை எடுத்ததை நல்லா வலுவலுன்னு நீங்கள் அரைச்சி எடுத்து இதை அப்படியே நீங்கள் ஹேரில் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க.
இந்த மெத்தடில் தான் அவங்க சொன்னாங்க. நீங்கள் நிச்சயமாக செஞ்சு பாருங்கள். ஏன்னா செம்பருத்தி வந்து உங்களுக்கு ஷாம்பாட்டம் வந்து மைல்டு ஒரு ஷாம்பாட்டம் தான் செம்பருத்தியோட இலை. அதை நீங்கள் அரைச்சி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா நுரைச்சி வரும். ஸோ நீங்கள் வந்து எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள். ஆனால் நீங்கள் அந்த ஹேடையை நல்லா 2 ஹவர்ஸ் நல்லா காய வச்ச பின்னாடி இந்த செம்பருத்தியோட இந்த ஜூஸை போட்டு நல்லா தலையை வாஷ் பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட் நிச்சயமாக கிடைக்கும். நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நினைக்கிறேன். இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேஷனுக்கும் மறக்காமல் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.